இந்த முடக்கு ராசி முடக்கு ராசின்னு ஒரு பேர் வச்சு ஓடிட்டு இருக்காங்க. அந்த முடக்கு ராசியினுடைய தன்மை லக்னம் முடக்கானால் 12 பாவகங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முடக்காய் போச்சுன்னா அவனுடைய யதார்த்தமான இயற்கை சுபாவங்கள் என்ன என்பதை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 12 பாவகம் முடக்கானதுக்கு பல பலன்கள். லக்கணம் முடக்கானால் யாருடைய ஆலோசனைகளையும் கண்டிப்பாக செய்தால் அவர்களுக்கு தோல்வி நிச்சயமா, எந்த காலகட்டம் வந்தாலும் சரி. தன்னுடைய சுய சிந்தனை வெற்றி. அவன் என்ன நினைக்கிறானோ அதை செஞ்சாலும் வெற்றி அடைஞ்சிருக்கான். அவன் சின்ன டீ கடை வச்சாலும் சரி, பொட்டு கடை வச்சாலும் சரி, கடை மிட்டாய் விட்டாலும் சரி, செருப்பு தைச்சாலும் சரி, ஏதோ ஒண்ணு பண்ணாலும் சரி, அவனுக்கு வெற்றி. யாரு? லக்கணம் முடக்கானவனுக்கு. அறிவுரை மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தோல்வி. சுய சிந்தனை வெற்றியை தரும். இரண்டாம் இடம் முடக்கானவர்கள் குடும்பம், தொழில், பொதுமக்கள், அரசியல், இதில் நேரடியாக இன்வால்மெண்ட் ஆனா இதை சோதிச்சிருக்கலாம். சம்பந்தப்பட்ட ஜாதகங்களை தொழில் பண்ணலாம், பெரிய தொழில் பேராகலாம், ஒரு ஃபேக்டரியை வச்சு நடத்தலாம், மிகப்பெரிய குடும்பத்தில் இருக்கலாம். ஆனால் இவர் நேரடியாக அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அதற்கென்று ஒரு தனியாக நியமிக்கப்பட்ட அதிகாரி மூலியமாகத்தான் அந்த ஜீவனம் நடக்க வேண்டும். அப்ப ஒரு மனிதனுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் யோகபாவங்கள் இருந்தாலும் நேரடியாக அந்த ஜாதகத்திற்கு வாழ்க்கையில் வந்து பிரகாசமாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு கிடையாது. ஆனால் மற்றபடி பணமோ புகழோ அவங்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கோ எல்லாத்துக்கும் அது இருக்கும். அப்ப இந்த இரண்டாம் இடம் முடக்கான என்ன கேட்டீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தில் யோக பலனுக்கு வாழ்க்கையில் உயர்வு எதுவாக இருந்தாலும் நேரடியாக வெளியே வராமல் தன்னுடைய பயணத்தை தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல முன்னணியில் நிற்பவர்களை வைத்து விட்டு வரணும். இதுதான் இரண்டாம் பாவகம். அடுத்து மூன்றாம் பாவகம்.
எழுதியாச்சு.
மூன்றாம் பாவகம் முடக்கானவங்க வீர பராக்கிரமத்தை எங்கேயும் காமிக்கக்கூடாது, புரியுதுங்களா? பெரும்பாலும் ரோட்டில் ரவுடி தரம் பண்றாங்க பாருங்க. மூன்றாம் பாவகம் முடக்காரவனுக்கு பப்ளிக்ல போய் சண்டை போடுறதுன்னா அப்படியே சும்மா தலாதி பிரியமா இருக்கும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, அவனுடைய கணக்கு என்ன கேட்டீங்கன்னா, வெளிப்படையாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளியே காட்டக்கூடாது. தன்னுடைய தாயார் சகோதரர்கள் சரியான உடன்பாடு இருக்காது. தாயார் சகோதரி முக்கியமாக ஆண்களாக இருந்தால் பெண்களை அதாவது பரிபூர்ணமாக நம்பி காரியங்களை செய்யக்கூடாது.
ஆண்களாக இருந்தால் காரியங்களை பரிபூர்ணமாக பெண்கள் மேல் ஒப்படைக்க கூடாது. அது மாதிரி பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேல் பரிபூர்ணமாக ஒப்படைக்க கூடாது. பெரும்பாலும் பெண்களுடைய நகைகள் அடமானத்துக்கு போறது போறாங்க மூன்றாம் பாவகம் முடக்கு தான். அடமானத்துக்கு போய் மீட்ட முடியாம கடைசியில் வித்துட்டு வர்றது போறது மூன்றாம் பாவகம் முடக்கு. 12 ராசி மண்டலங்கள்ல நான்காம் பாவகம் மிக மிக முக்கியமான பாவகம். நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம். சுகஸ்தானம் என்பது எங்கே வரும்? சுகஸ்தானத்தை எங்கே அனுபவிக்க முடியும்?
வீடு
வீடு, வண்டி, வாகனம்,
வீட்டுல சார். வீடு வீடு வீடு, வண்டி, வாகனம்.
சரி, வீட்டுல மட்டும் அனுபவிச்சோம்னா அங்கே யார் இருப்பாங்க?
உறவுகள், தாய் வழி உறவுகள், உறவுகள்.
தாய் இருப்பாரு, தாய் இருப்பாங்க, தகப்பன் இருப்பாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பி இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, தன்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும். இவர்களெல்லாம் வாழ்வதற்கு பணம் சேமிச்சு வச்ச பணம், அது அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சேமிச்சு வைக்கக்கூடிய பணத்தை கொண்டாந்து வீட்டுக்கு கொண்டாந்து வைப்பாங்க, பொன்பொருள் வாங்குவாங்க, வீடு வாகனத்தை கட்டுவாங்க, வாகனத்தை வாங்குவாங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய கணக்குகள்ல நவக்கோள்களில் 9 நவக்கோள்களும் ஒருமிகே சங்கமித்து இயங்கக்கூடிய 12 பாவகங்கள்ல ஒரே இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நான்காம். இந்த நான்காம் பாவகம் கெட்டிவிட்டால், நான்காம் பாவகத்தை தகப்பன் இருப்பார் சூரியன், சந்திரன் இருப்பார் தாய், செவ்வாய் உடன்பிறந்த சகோதரன், புவி சம்பந்தப்பட்ட அமைப்பு, புதன், அங்கே அறிவு சார்ந்த விஷயங்கள், குதூகலம், மகிழ்ச்சி, விகடகவி, நகைச்சுவை, சந்தோஷம், இது போல புதனுடைய சம்பந்தப்பட்டது. சுக்கிரன் தாம் சேமித்து வைக்கக்கூடிய பொருள், தமக்கு அந்த குடும்பத்தை பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு உண்டான கணக்கு, ஆடம்பர சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனைவி மக்களால் அடையக்கூடிய சுகபோகங்கள், இப்படி ஊழ்வினை கர்மாவுடைய தாய் வழி கர்மா, தகப்பன் வழி கர்மா, 9 விதமான நவக்கோள்களும் ஒருங்கே அமைந்து இயங்கக்கூடிய ஒரே இடம் 12 லக்ன பாவகங்கள்ல நான்காம் பாவகம் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய இடம். நம்மளுடைய சுகஸ்தானம் திருடு போயிட்டா பஞ்சமகா புருஷ பாதகம் யாருக்கு உண்டோ அவர்கள் தான் நான்காம் பாவகம் சுகஸ்தானம் பாதிப்படைவார்கள். இந்த நான்காம் இடம் பாதிக்கப்பட்டாலே மறைமுகமாக என்ன தோஷம் என்று சொல்லி கேட்டீங்கன்னா பிரம்ம தோஷம்னு பேரு. அந்த பிரம்ம தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒருவன் நான்காம் பாவகம் சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டாலே அவனால் இந்த பூலோகத்தில் என்ன படைக்கப்படுகிறதோ, என்ன படிப்பான்? படிக்கும்போது படிப்பான், அடுத்து கல்யாணம் நடக்கும், அடுத்து குழந்தை குட்டி பிறக்கும், அடுத்து வேலைக்கு போவான், அடுத்து சம்பாதிப்பான், சம்பாதிச்சு வச்சு சேர்த்து வைப்பான். இது எல்லாம் பண்ணினாலும் அவனுக்கு அவனுடைய கிரகங்கள், யோகபாவனுடைய கிரகங்கள் அனைத்தும் கொடுத்தாலும் இந்த நான்காம் பாவகம் சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டவனுக்கு படைத்த அவனே கண்டிப்பாக அழித்து விடுவான் அல்லது அழியக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதுதான் நான்காம் பாவகம் முடக்காகும் பொழுது பஞ்சமகா புருஷ பாதகம் என்று சொல்லக்கூடிய கணக்கே. அங்கே சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, புதன், குரு, புதன் அனைத்து குழந்தைகள் இருந்தாங்கன்னா குரு, அவன் அந்த குடும்பத்தை காப்பாத்துற குடும்ப தலைவனா வந்தான் சனி பகவான். அது போய் என்ன எல்லாத்தையும் வழிநடத்தி கொள்ளக்கூடிய ராகுனுடைய தன்மை, எல்லாத்தையும் அரவணைச்சு போய் வந்து எனக்கு நல்லது கெட்டது அனைத்தையும் பார்க்கக்கூடிய தன்மை அந்த குடும்ப தலைவனுக்கு உண்டு. அதனால சூரியன் இருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு பகவான், கேது பகவான் 9 கோள்களுடைய அமைப்பு ஒட்டுமொத்தமாக இயங்கக்கூடிய இடம் சுரஸ்தானம் நான்காம் இடம். பிரம்மதோஷம் யாருக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த நான்காம் பாவகம் முடக்கானவங்க தான். நான்காம் பாவகம் முடக்கானவங்க பாத்தீங்கன்னா அவர்களே உருவாக்கி இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில அவங்களே உருவாக்கக்கூடிய அனைத்துமே வீட்டை கட்டுவா, போயிருவா, தொழிலை பண்ணுவா, சுவாகா கடன் வாங்குவா, கடனை வாங்குவா, கடனை போட்டு கடனை பேங்க்ல வாங்குவா. அந்த இவன் போட்ட கட்டின பணத்துக்கும் கடனை போட்டு கட்டின பணத்துக்கும் மொத்தத்துல கணக்கு போட்டு வைக்கும் போதே வட்டிக்கு வட்டி குட்டி குட்டிக்கு வட்டி ஆகி போய் கடைசியில கேட்டா இவன் சேமித்த பணமும் போயிடும், வாங்கின பணமும் போயிடும், என்ன நோக்கத்துக்காக வேண்டி செய்தானோ அதுவும் போயிடும். ரைட்டு. லக்ன பாவகம் ஐந்தாம் பாவகம் முடக்கானால் பொதுவா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இல்லை என்று அர்த்தம். தாய் வழி உடன் பிறந்த சகோதரன் மூலியமாக ஊழ்வினை கர்மதோஷம் உண்டு. தொழில் மற்றும் குடும்பத்தில் அபிவிருத்தி குறைவு. குலதெய்வ சாபம், குழந்தைகள் சாபம் உண்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் யாருக்கு பாதிக்கப்படுகிறதோ அவர்களுக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் கிரகங்களுடைய இணைவுகள் உண்டு. தன்னுடைய பின் சந்ததிற்கு சனவிருத்தி குறைவு. இது பூராமே ஐந்தாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு. ஆறாம் பாவகம் என்பது ருணம், ரோகம், சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடியது. ஒருத்தர் நல்ல டேலண்டா வேலை செய்வான். இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி இருக்கிறானே அவன் ஏதோ ஒரு வகையில அறிவு சார்ந்த விஷயங்களை மத்தவனை காட்டிலும் மிகப்பெரியான டேலண்ட் அவனுக்கு இருக்கும். ஒரு பக்கம் வேலைக்கு போவான். எங்க வேலைக்கு போவான்? படிச்சிருப்பான், வேலைக்கு போவான். ஒரு 20,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போவான். அங்க அவனுக்கு மேலதிகாரி ஒருத்தர் மேனேஜர் இருப்பான். இல்லாட்டா அவனுக்கு முன்னாடி வேலை செஞ்ச ஒருத்தர் இருப்பான். அவனுக்கு தெரியாத விஷயம்லாம் இவனுக்கு தெரியும். அவன் வந்து என்ன கேட்டீங்கன்னா, அவன் 4 நாளைக்கு சேர்ந்து செய்ய வேண்டிய வேலைய இவன் ஒரே நாள்ல செஞ்சுட்டு வந்துடுவான். அப்ப இவனுக்கு வச்சு மேலதிகாரிக்கு இவன் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குற, 1 லட்ச ரூபாய் வாங்குற மேனேஜரோ அல்லது சூப்பர்வைசரோ ஒரு மேனேஜிங் டைரக்டரோ இருக்கிறான்னு வச்சுக்கிறீங்க. அவனை காட்டிலும் திறமையா உள்ளவன் தான் இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி ருணரோக சத்ரு சம்பந்தப்பட்ட உள்ளவன் வீர தீர பராக்கிரமசாலி.
இவனுக்கு இந்த ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்துரு சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கு பிரசிடண்டா இருப்பான், ஒரு வார்டு கவுன்சிலரா இருப்பான், ஒரு முக்கியமான ஒரு ஒரு வந்து என்ன கேட்டா ஒரு குழுவுக்கு தலைவரா இருப்பான், ஏன் கட்சிக்கே கூட தலைவரா இருக்கான். ஆனா இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, இவன் சில நேரங்கள்ல சந்தர்ப்பவாத விஷயத்தினால இவனுக்கு பேர் வரணும், இவன் ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வடிவேலு கோப்பு மாதிரி இப்படி எல்லாரும் உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஏன் ரணகலப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க யாருமே கிடையாது. ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்குள்ளார கண்டிப்பாக ஒரு திறமைசாலியாக இருப்பான். அந்த திறமையை அவனை கொல்லும். சில இடங்கள்ல பான்களை பாத்தீங்கன்னா பெண்கள் ஆறாம் இடத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா முடக்க அதிபதியானவங்க இந்த மகளிர் குழு வச்சிருப்பாங்க. அல்லது என்ன கேட்டீங்கன்னா பணம் பூரா வாங்கி பேங்க்ல கொண்டு கட்டுவாங்க, கடைசியில் அதை நாம சந்திப்பு. இந்த சீட்டு கட்டுறது, பைனான்ஸ் கட்டுறது, அது போக வந்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல காசை இழக்குது, அடுத்தவங்களுடைய நம்பிக்கையின் பேர்ல பேராசையில அந்த ஈவு கோயிலா வந்துருச்சுல, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 10-15 நிர்வாகத்துல வச்சிருக்கணும் பூரா பார்த்து ருணரோக சத்துருஸ்தானம் ஆறாம் இடத்துக்கு அதிபதி தான். நீங்க சதுரங்க வேட்டை மாதிரி கணக்கு. அப்ப ஆறாம் இடத்துக்கு அதிபதி என்று சொன்னால் முடக்காதிபதி ஆயிட்டால் அவருடைய வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தை தனக்குத்தான் தான் காமிச்சிட்டு இருக்க முடியும், பொதுமக்களுக்கோ மற்றவர்களுக்கோ காமிக்கக்கூடாது. ரைட்டு. அடுத்து ஏழாம் பாவகம் முடக்கையும். ஏழாம் பாவகம் என்பது என்ன?
கலத்திரபாகம், பார்ட்னர்ஷிப், கூட்டாளிகள், நண்பர்கள்.
முக்கியமாக பொதுமக்கள். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சொந்த பந்தங்கள், உறவினர்கள், அடுத்து பொதுமக்கள், அடுத்து வாழ்க்கை துணைவி அல்லது துணைவன், அடுத்து ஜீவனத்துக்கு உண்டான அங்கீகாரம், தொழில் அங்கீகாரம். தொழில் அங்கீகாரம்னா என்ன? அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஏழாம் பாவகத்துக்கு உண்டான கணக்குகள்ல இது முக்கியமாக ஏழாம் பாவகம் என்ன சொல்றீங்கன்னா, ஏழாம் பாவகம் முடக்கானவனுக்கு குடும்ப பொறுப்புகளையோ தலைமை பொறுப்பையோ தொழில் பொறுப்பையோ பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. இது ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி பொறுப்பை ஒப்படைத்தால் அவர்களுக்கு மெச்சூரிட்டி குறைவாகிவிடும். பொறுப்பை ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்பை தயவு செய்து ஒப்படைக்காதீங்க. சரி, அடுத்து எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் என்ன பாவகம்? நம்ம எல்லாரும் ஆயுள் பாவகம்னு சொல்றோம். அது ஆயுள் பாவகமே இல்லை, மறைந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரக்கூடிய பாவகம், ரகசியங்களை வெளிக்கொடக்கூடிய பாவகம், இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய பாவகம், தொடங்கின இடத்திலிருந்து ஆரம்பிச்சு பழையபடி தொடங்கின இடத்துக்கே வரக்கூடிய பாவகம். எங்க தொடங்குறாங்களோ, வாழ்க்கையோ தொழிலோ கல்வியோ திருமணமோ எங்கே தொடங்குறாங்களோ அதே இடத்துக்கு மீண்டும் சுத்தி அடிச்சுட்டு தொடங்கின இடத்திற்கு அப்படியே 1 0ல இருந்து 100க்கு போய் 100ல இருந்து 99, 98, 97, 96, 95, 94, 93, 92, 91, 90 வந்து கடைசியில 0வுக்கு வரக்கூடிய jathagam இந்த எட்டாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு. தொடங்கின இடத்திற்கு மீண்டும் வரக்கூடிய jathagam. ரகசியங்கள், அதாவது புதையல் சொல்லுவாங்கல்ல, புதையல் கொடுப்பாங்க. இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய jathagam என்ன? இழந்ததை மீண்டும் பெறக்கூடியதுல என்ன கேட்டீங்கன்னா, துன்பத்தை இழந்து போயிருக்கிறாங்கல்ல, அதை மீண்டும் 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 அந்த துன்பம் வந்து இழந்து மீண்டும் மீண்டும் அந்த துன்பம் வந்து கொண்டே இருக்கும். எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் கேட்டீங்கன்னா ஒரு மாமாங்கத்திற்கு ஒரு முறை வரும். இழந்ததை மீண்டும் இழந்தது என்னன்னு கேட்டா நீங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் நினைக்காதீங்க. நெகட்டிவை இழந்தாட்டாலுமே பழையபடி திருப்பி மீண்டும் அவங்க வாங்கிக்கிருவாங்க, உள்வாங்கிக்கிருவாங்க. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில் இது வந்து எட்டாம் பாவகம் என்பது என்ன கேட்டீங்கன்னா வழுக்கு பலத்தை சொல்வதே. இதுக்கு ஆட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சோம பரம பத ஆட்டம் இருக்குல்ல, அந்த ஆட்டம் மாதிரி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஏணி படி சின்ன ஏறி பெரிய ஏறி அப்படி போய் சாயிங்கன்னு மேலே ஏறி பெரிய ஏணிக்கு பக்கத்துல ஒரு 108வது நம்பர்ல ஒரு பெரிய சர்ப்பம் இருக்கும். அதுல போய் டொப்புடு போய் உட்காந்து சுவாயிங்கன்னு கீழே வந்துடுவாங்க. பழையபடி திருப்பி ஆடி மேலே ஏறுவாங்க. இதுதான் எட்டாம் பாவகம் உண்டான கணக்கே. கடுமையான ராகு கேது தோஷமும், ராகு கேது தோஷம்னா என்னன்னு பின்னாடி பார்க்கலாம். கடுமையான ராகு கேது தோஷமும் எட்டாம் பாவகத்திற்கு உண்டான கிரகம் பாதிக்கப்படுபவர்களுக்கே வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைமை போகும். பழையபடி எங்கே தொடங்கினாங்களோ அதே இடத்துக்கு மீண்டும் வந்து. அடுத்து ஒன்பதாம் பாவகம் முடக்கு. இந்த ஒன்பதாம் பாவகத்திற்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும் தனித்தனியாக நாம் வந்து நிர்ணயம் பண்ணணும். முதல்ல ஆணுக்கு சொல்லிக்கிற, அப்புறம் பெண்ணுக்கு அப்புறம் போகணும். ஆணுக்கு ஒன்பதாம் பாவகம் முடக்கானால் வாழ்க்கையில் அவன் தான் தியாகி, விட்டுக் கொடுக்கக்கூடியவன். குடும்பம், தொழில், பணம், சுகம் அனைத்தையும் விட்டுக் கொடுப்பான். பெரும்பாலும் குடும்பத்தை கல்யாணம் முடிச்சுட்டு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி வெளியூரு, வெளிநாடு, வெளி தேசங்களுக்கு எல்லாம் போறாங்கல்ல, இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் முடக்கானவன் தான். ஒன்பதாம் பாவகம் முடக்கானவன் அவன் எல்லாம் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, தான் பிறந்த இடத்துல அவன் பிழைக்கவே முடியாது. பிறந்த இடம் ஒன்று, பிழைக்கக்கூடிய இடம் ஒன்றே. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அவன் அதிகாரியா இருந்தாலும் சரி பரவாயில்ல, 6 மாசம் ஒரு தடவை ஊரை மாத்திக்கிட்டு இருப்பாங்க. இது ஆணுக்கு ஒன்பதாம் பாவகம் என்ன கேட்டீங்கன்னா தியாகமும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் கொண்டவர்கள் இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கு அதிபதிகள். அப்ப இவங்க போற தொழில திடீர்னு பாத்தீங்கன்னா தொழிலை விட்டுட்டு ஏமாந்துட்டு வர்றாங்கல்ல, என்னை ஏமாத்திட்டான், நான் பணம் கொடுத்து ஏமாத்திட்டான், நான் தொழிலை போட்டு ஏமாந்துட்டேன், இப்படி ஏமாந்த சோழகின்னு சொல்றாங்கல்ல, இவெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா இவன் பூரா நல்ல வேணும், ரொம்ப ரொம்ப நல்லவன், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவன். இந்த காலகட்டத்துல நல்லவனையும், அதாவது யதார்த்தவாதி இருந்தா குறி வச்சு துப்பாக்கியில டுபில் டுபில் அடிப்பாங்க. அது AK47 வச்சு கூட அடிப்பாங்க. அதற்கு உண்டான முத்தாய்ப்பான கணக்கே ஒன்பதாம் பாவகம் ஆணுக்கு முடக்காதிபதி ஆகிறது. ரைட்டு. பெண்ணாக இருந்தால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கரு அடிக்கடி சிதையக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. புத்திர பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடிக்கடி குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தை பேர் விஷயத்தில் இழப்பு அல்லது தாமதம். குழந்தையை பெற்றுட்டு வேலை வாய்ப்புக்காக வேண்டியோ ஏதோ ஒரு சூழ்நிலையினாலேயோ தன்னுடைய தாய் வீட்டிலேயோ இல்லை யாரோ ஒரு வீட்டிலேயோ குழந்தையை வளர்த்த சொல்லிட்டு போறாங்கல்ல, இவங்கெல்லாம் 9ஆம் பாவகம் முடக்காதிபதி ஆனவங்க. அது போக குழந்தை கருத்தங்களுக்குண்டான சூழ்நிலைகள் கூட அவங்களுக்கு வாழ்க்கையில மாறிடும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா தன்னுடைய உடைமைகளையும் பொருளையும் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துட்டு மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம வாழ்க்கையில சுகத்துக்காக வேண்டியோ பாசத்துக்காக வேண்டியோ அல்லது பணத்துக்காக வேண்டியோ ஏங்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த 9ஆம் பாவகம் முடக்கானவர்கள். 10ஆம் பாவகம் முடக்கானவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில உறவினர்களை இழப்பை அதிகமாக சந்திப்பார்கள். சிறு வயசிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தன்னுடைய உறவினர்கள் இழப்பை அல்லது மரணத்தை சந்திப்பார்கள். எப்படி அஞ்சாம் பாவகத்துக்கு குருவும் சுக்கிரனும் இணைந்திருந்ததோ அது மாதிரி 10ஆம் பாவகத்திற்கு சனி பகவானும் ராகு பகவானும் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். தன்னுடைய ஜீவனம் தொழில் அமைக்க நிலையாக நிரந்தரமாக அமைக்க வாழ்க்கையில் கடுமையாக போராடுவார்கள். அடிக்கடி கடன்படுபவர்களும் இவர்களே. அடிக்கடி வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி கடன்படுபவர்கள் இவர்களே. இவர்களுடைய உடைமைகள் திருடு அல்லது தீ விபத்தாகும். இவர்களுடைய உடைமைகள் திருடு அல்லது தீ விபத்தில் சந்திக்கவும் ஆகும் சொல்ற காட்டிலும் சந்திக்கும். 11ஆம் பாவகம் அனைத்து விதமான விஷயங்களும் இருக்கும், ஆனால் அவன் பயன்படுத்த முடியாது. வீடு இருக்கும், மனைவி இருக்க மாட்டாங்க. கார் இருக்கும், டிரைவர் இருக்க மாட்டாரு. பணம் இருக்கும், செக்கா இருக்கும், எல்லாமே இருக்கும் அவருக்கு. ஆனால் அவருக்கு பயன்பாட்டுக்கு வராது. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்பாங்க, பெரிய அறிவாளியா இருப்பாங்க, பேச்செல்லாம் பயங்கரமா இருக்கும், அடுத்தவங்களுக்கு கேடு பண்ணுவான். அவன் வந்து வாழ்க்கையில முன்னேறதுக்கே முன்னேற முடியுமான்னு கேட்டீங்கன்னா முன்னேறவே முடிய மாட்டான். 11ஆம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். அதாவது என்ன கேட்டீங்கன்னா இருக்கு ஆனா இல்ல. அனைத்து விதமான விஷயங்களும் இருக்கும், ஆனால் அவன் பயன்படாதே. இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த 11ஆம் பாவகத்துக்கு உண்டான தன்மை உண்டே. அது போக இவனுக்கு எந்த ஒரு காரியங்கள் முதலில் இருக்கக்கூடிய காரியங்கள் ஜெயிக்காது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனான்னா முதல் பள்ளிக்கூடத்துல போயிட்டு தகராறு போயிட்டு வந்தவன் ரெண்டாவது பள்ளிக்கூடம் போனது அவனுக்கு சரியா இருக்கும். ஒரு செல்போன் வாங்கினான்னா முதல் செல்போன் விளங்காது, ரெண்டாவது செல்போன் தான் வரும். ஒரு கல்யாணம் முடிச்சாலும் முதல்ல அதுதான் கணக்கு, ரெண்டா இதே மாதிரிதான் கணக்கு. குழந்தையா இருந்தாலும் இதுதான் கணக்கு. அப்ப முதலில் அவனுக்கு வரக்கூடிய எந்த விதமான விஷயங்களும் இன்குளூடிங் தாயாக இருந்தாலும் சரி தகப்பனாக இருந்தாலும் சரி, 11ஆம் பாவகம் உங்களுக்கு மறைமுகமாக உங்களுக்கு சொல்ற தெரிஞ்சுக்கிடுங்க. அதனால யாரையும் நெகட்டிவா திங்க் பண்ணிருக்காதீங்க. 11ஆம் பாவகம் முடக்கானவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு தாயிலிருந்து தகப்பனிலிருந்து தாரத்திலிருந்து தனக்கு குழந்தைகளிலிருந்து முதல்ல வந்து அவனுக்கு வர்றது கிடைக்காதே, ரெண்டாவதுதான் கிடைக்கும். இதுதான் கணக்கு. உள்ளத்தில் அழுகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவன் இந்த 11ஆம் பாவகம் உனக்கு. அதாவது வெளியேயும் சொல்ல முடியாம உள்ளேயும் வச்சிருக்க முடியாம அதாவது சிலர் அழுவது போல் சிரிப்பார், சிலர் சிரிப்பது போல் அழுவார் என்ற மாதிரி உள்ள நிலைப்பாட்டில் உள்ளவங்க இந்த 11ஆம் பாவகம் முடக்கு என்பதை மறந்துடாதீங்க. அடுத்து 12ஆம் பாவகம். இந்த 12ஆம் பாவகத்துக்குண்டான முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல கல்வி, ரெண்டாவது திருமணம், மூன்றாவது தொழில், நாலாவது குழந்தை. இந்த 4 விஷயத்தை ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தை உருவாக்கித்தான் இந்த 12ஆம் பாவகம் உனக்கு கொடுக்கும். கல்வி, திருமணம், தொழில், குழந்தை. இது அதாவது தடை என்பது வேறு, ஏக்கம் என்பது வேறு. எல்லாருமே ஜோதிடர்கள் நீங்க புரிஞ்சிருப்பீங்க, புரியுதா? ஒருத்தருக்கு தொழில் பண்றது நிச்சயமாவே இருக்கும். அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனைப்போட இருப்பான். ஏதோ ஒண்ணு அதை செய்வான், இதை செய்வான், பண்ணுவான், செய்வான், ஒண்ணுமே செட் ஆகாது அவனுக்கு. அதே மாதிரி கல்யாணமும் சரி, குழந்தைகளும் சரி, தான் கற்ற கல்வியும் சரி, இது 12ஆம் பாவகம் முடக்கானவங்களுக்கு இந்த 4 சப்ஜெக்ட் மட்டும்தான் பாதிப்படையும். பெரும்பாலும் 12ஆம் பாவகம் செவ்வாய் பகவான் முடக்காதிபதி ஆக்கிவிட்டால் திருமண வாழ்க்கையில் அதாவது என்ன கேட்டீங்கன்னா அவமானம், வாழ்க்கை முறிவை ஏற்படுத்திவிடும். தம்பி, அவமானம் வந்து வம்பு வழக்குகள் மூலியமாக அவமானம் சேர்க்கிறது. 12ஆம் பாவகம் முடக்காதிபதி ஆனவர்களுக்கு தான் சந்திரன் சனியினுடைய சேர்க்கை புணர்வு உபாக தோஷம். இவர்களுக்கு தான் சந்திரன் சனியினுடைய சேர்க்கை புணர்வு உபாக தோஷம். லக்கணத்திற்கு 12ஆம் பாவகம் முடக்காதிபதியாகி அந்த ரிஷப லக்கணமாகி 12ஆம் இடம் மேஷ லக்கணமாகவோ அல்லது தனுசு லக்கணமாகி 12ஆம் இடம் விருச்சிக லக்கணமாகவோ யாருக்கு முடக்காதிபதி அமைகின்றானோ அவர்களுக்கு சந்திரன் சனி சேர்க்கை இருக்கும். அப்படி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் புணர்வு உபாக தோஷம், மற்ற யாருக்கும் புணர்வு உபாக தோஷம் என்பதை சந்திரன் சனி சேர்ந்தால் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை, அனுபவமான உண்மை, ஆணித்தனமான. ஆகையினால தயவு செய்து சனிச்சந்திரன் சேர்க்கை சேர்ந்தால் இந்த லக்னத்திற்கு 12ஆம் இடம் முடக்காதிபதியாகி செவ்வாயாகி சனிச்சந்திரன் சேர்க்கை சேர்ந்தால் மட்டும்தான் புணர்வு உபாக தோஷமே உடைய. மற்றவர்களுக்கு கண்டிப்பாக சந்திரன் சனியனுடைய சேர்க்கை புணர்வு உபாக தோஷம் இல்லை.